நேபுகாத்நேசரைத் தொடர்ந்து பெல்ஷாத்சார் பாபிலோனின் ராஜாவானார். பெல்ஷாத்சார் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார், நான் எப்படி ருசியான உணவை உண்ண முடியும் மற்றும் நான் விரும்பும் நண்பர்களுடன் மது அருந்துவது? நான் எப்படி நாட்டை ஆள வேண்டும் என்று கவலைப்படுவதை விட, தானியேல் ஐந்தாம் அதிகாரத்தில் நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரம் பிரபுக்கள் அழைக்கப்பட்டு பெரிய விருந்து நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் திடீரென்று இஸ்ரவேலில் ஜெருசலேம் கோவிலில் இருந்து வெள்ளையடிக்கப்பட்ட கோவில் பாத்திரங்கள், தங்கம் மற்றும் வெள்ளி கோப்பைகளை கொண்டு வரும்படி மன்னர் பெல்ஷாத்சார் கட்டளையிட்டார். கடவுளின் பொருளா? இவற்றை என் இஷ்டப்படி நடத்தலாம் என்று காட்டிக்கொள்ள முயன்றார். பெல்ஷாத்சார் கடவுளின் ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட கோப்பையில் இருந்து முரட்டுத்தனமாக குடித்துவிட்டு பாபிலோனில் தங்கம், வெள்ளி, வெண்கலம், மரம் மற்றும் கல் ஆகியவற்றில் செய்யப்பட்ட கடவுளை புகழ்ந்தார். இந்த நேரத்தில் ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அரச அரண்மனையின் சுண்ணாம்பு சுவர்களில் விரல்கள் தோன்றின. விரல்கள் எழுத ஆரம்பித்தன. இந்த காட்சியை முதல் முறையாக பார்த்தபோது கூடியிருந்தவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். மன்னனும் பயந்து தன் குடிமக்களிடம் இதன் பொருள் என்ன என்பதை விளக்குமாறு கத்தினான். எல்லா விதமான பொக்கிஷங்களையும் உயர் பதவியையும் தருவதாக கூட சொன்னார். பாபிலோனில் உள்ள பல ஞானிகள் இந்த உரையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயன்றனர். ஆனால் யாராலும் அதை விளக்க முடியவில்லை. பெல்ஷாத்சாரின் முகம் மாறியது. மேலும் மேலும் உற்சாகமடைந்தான். இது யாருக்கும் தெரியாத விஷயம் என்பது அரசனுக்கு மேலும் பயத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அப்பொழுது அரசரின் தாய் பெல்ஷாத்சாரிடம், ராஜாவே, நேபுகாத்நேசர் அரசருக்கு ஞானத்தை கற்பித்த யூத சிறைப்பிடிக்கப்பட்ட தானியேல் என்ற மனிதனை தயவு செய்து சந்திக்கவும். இந்த நபர் கடவுளின் பரிசுத்த ஆவியை பெற்றுள்ளார். எனவே அவர் இந்த எழுத்தை ராஜாவிடம் படித்து அந்த எழுத்தின் அர்த்தம் என்ன என்பதை அவரிடம் கூறுவார்.
ராஜா தானியேலை அழைத்து கூறினார், சுவரில் எழுதப்பட்டதை படித்து அதன் அர்த்தத்தை சொன்னால் நான் உங்களுக்கு நாட்டின் மூன்றாவது சிறந்த நபராக்குவேன். நான் உங்களுக்கு நிறைய தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளும் தருவேன். அந்தஸ்தும் பொக்கிஷமும் இருப்பதால் எதுவும் சாத்தியம் என்று ராஜா நினைத்தார் என்று நினைக்கிறேன். ஆனால் தானியேல் கூறுகிறார், உங்கள் அந்தஸ்தையும் நகைகளையும் மற்றவர்களுக்கு கொடுங்கள். ஆனால் நான் சுவரில் எழுதப்பட்டதை படித்து அதன் அர்த்தத்தை உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் அவர் கூறுகிறார், உங்கள் முன்னோடியாகிய நேபுகாத்நேசர் ஒரு பெரிய மற்றும் பெரிய ராஜாவாக இருந்தபோதிலும் அவர் எப்பொழுதும் கடவுளுக்கு முன்பாக தாழ்மையுடன் இருந்தார். இருப்பினும் பெல்ஷாத்சார் ராஜா கடவுளை அறிந்திருக்கவில்லை என்பது மட்டுமல்லாமல் எருசலேம் கோவிலில் பயன்படுத்தப்படும் கோப்பைகளில் இருந்து குடித்துவிட்டு சிலைகளுக்கு சேவை செய்தார். ஆனால் தான் கடவுள் உங்களுக்காக இந்த கடிதங்களை எழுதினார். தானியேல் சுவரில் எழுதப்பட்டதை படித்து அதன் அர்த்தத்தை விளக்கினார். இந்த வாசகம் மேனே மேனே தெக்கேல் உபர்சின் என படிக்கிறது. மேனே என்ற சொல்லுக்கு காலத்தை எண்ணுதல் என்று பொருள். மேனே என்று இருமுறை தோன்றுவது அரசரின் சகாப்தம் தெளிவாக கணக்கிடப்பட்டுள்ளது என்று பொருள். டீகல் என்றால் அளக்க என்று பொருள். கடைசியாக உபர்சின் என்பது ராஜாவின் ராஜ்ஜியம் பிரிக்கப்பட்டு துண்டிக்கப்படும் என்பதாகும். அரசன் பெல்ஷாத்சார் வாசகத்தை வாசித்து வியாக்கியானம் செய்த தானியேலை நாட்டில் உயர் பதவியில் அமர்த்தினான். இருப்பினும் உரை கூறுவது போல் அன்று இரவு பெல்ஷாத்சார் இறந்தார். பாபிலோன் அழிக்கப்பட்டது. பாபிலோன் ஒரு பெரிய மற்றும் வலுவான நாடாக இருந்தது. ஆனால் ராஜா நியாயத்துடனும் நீதியுடனும் நாட்டை ஆளவில்லை. கடவுளை புறக்கணித்து சிலைகளால் அதன் இடத்தை நிரப்பிய ஒரு தேசம் இறுதியில் அழிந்தது.